தமிழ்நாட்டில் நாளையிலிருந்து யார் வீட்லேயும் மின்சார வசதி இருக்காது, குடிநீர் வசதி இருக்காது, சாலையில் எந்த வாகனமும் செல்ல முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தா, பாமக தலைவர் பதவியிலிருந்து Anbumani Ramadoss அதிரடியாக நீக்கியிருக்காரு ஐயா ராமதாஸ் அவர்கள். ராமதாஸ்க்கும் Anbumani ராமதாஸ்க்கும் என்ன பிரச்சனை? கட்சி ரெண்டாக உடைகிறதா? இப்படி ஏகப்பட்ட உருட்டை காலையிலிருந்து உருட்டிட்டு இருக்கு இந்த ஊடகம். உண்மையிலேயே Anbumani ராமதாஸ்க்கும் ராமதாஸ்க்கும் என்ன பிரச்சனை? கட்சிக்குள்ள என்ன நடக்குது? நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஊடகத்தில் கண்டென்ட் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு மனிதன் 3 வேளை சாப்பிட்டதை கூட பிரேக்கிங் நியூஸாக போடக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு ஊடகம் பண்ணிட்டு இருக்கு. அப்படி தமிழ்நாடு அரசியலில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது போல, ஒரு தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டது போல காலையிலேருந்து பிரேக்கிங் நியூஸை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க எல்லா மீடியாவும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, தலைவர் பதவியிலிருந்து Anbumani Ramadoss வந்து அதிரடியாக நீக்கப்பட்டிருக்காரு. அவரை நீக்கினது யார் பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய தந்தையாகிய அந்த கட்சியின் நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அரசியல் நிபுணர்கள்ட்டையும் அரசியல் திறனாய்வாளர்கள்ட்டையும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி மீடியா எல்லா சேனல்ஸும் பேசிட்டு இருக்கு. நீங்க உங்க பார்வையில் இதை என்ன பாக்குறீங்க, எதனால வந்து இப்படி நிகழ்ந்திருக்கும்? ஆனா இது எல்லாமே யூகம் தான், எதுவுமே உண்மை கிடையாது. புரளி யூகம் இவங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு மியூசிக்கை போட்டுட்டு காலையில இருந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, Anbumani Ramadoss தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இதே போல 3 மாசத்துக்கு முன்னாடி அவங்க கட்சியின் பொதுக்குழு மேடையில அப்பாக்கும் மகனுக்கும் மோதல் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டாக்குனாங்க. அப்போ கூட நம்ம பதிவு பண்ணும்போது சொன்னோம், இது வந்து அன்னைக்கு நாளுக்கு ஒரு கண்டென்ட்டாக இருக்குமே தவிர மற்றபடி இது வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. மீண்டும் நாம சொன்னது போலயே ஒரே வாரத்தில் அவர் போய் அவங்க அப்பாவை சந்திச்சு, அதாவது கட்சியின் நிறுவனரை சந்திச்சு, நிறுவனர் சொல்லக்கூடியது முடிவு தான் என்னுடைய முடிவு, அதனால வந்து எல்லாரும் இணைந்து பயணிப்போம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இவங்க இருக்கக்கூடிய இருப்பிடத்தை காட்டுறதுக்காக ஒவ்வொரு டைமும் லைம் லைட்ல வர்றதுக்கு இப்படி ஏதாவது பண்ணா மட்டும்தான் லைம் லைட்ல வர முடியும் அப்படின்னு இந்த மாதிரி ஜம்பக் வேலையை இந்த அரசியல் கட்சியும் இல்லை, எல்லா அரசியல் கட்சியும் செய்யுது. உண்மையிலேயே பாமகக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்லாம் என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. இந்த கட்சி துவங்கப்பட்ட போது சொன்னது என்ன அப்படின்னா, எல்லா கட்சியை போலவும் நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்று சக்தியாக வந்திருக்கோம், நாங்கள் வந்து திமுக அதிமுக ஒரு மாற்றமாக வந்திருக்கோம், நாங்கள் வந்து ஏழ்மையை போக்குவோம், வறுமையை ஒழிப்போம் அப்படின்ற எண்ணத்தில் இந்த கட்சி துவங்கப்பட்டது. ஆனால் நாளடைவில் தங்களுடைய இருப்பிடத்தை பதிவு செய்வதற்காகவும் தங்களுடைய அரசியல் லாபத்திற்காகவும் சுயநலத்திற்காகவும் எந்த கட்சியை குறை சொன்னாங்களோ அதே கட்சியோட கூட்டணி போயிட்டு, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, 2021 தேர்தலில் இவங்க போய் அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க. ஆனால் 2020 ஐயா Anbumani Ramadoss ஓபிஎஸ்ஸையும் இபிஎஸ்ஸையும் பேசினதை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே யாரும் அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. ஒரு பியூன் வேலைக்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு ஆள்லாம் முதலமைச்சராக உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து டயரை பார்த்து கும்பிடுவாரு, இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசிட்டு ஒரே வருஷத்துல ஒரு 6 மாசத்துல அந்த பல்ட்டி அடிச்சாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கட்சிக்கு வந்து நான் கூட்டணி போக வேண்டிய தேவை இருக்கு, மக்களுடைய எதிர்பார்ப்பு. எந்த மக்கள் வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்க?
மக்கள் உங்கள்கிட்ட சொன்னாங்களா அதிமுக கட்சியை திட்டுங்க, முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் அன்றைய துணை முதலமைச்சரையும் முதலமைச்சரையும் திட்டுங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா? நீங்க உண்மையிலேயே வெளிப்படுத்துனீங்க. அன்னைக்கு இருந்தக்கூடிய தமிழ்நாட்டு நிலம் அப்படிதான் இருந்தது. இவங்க எல்லாத்துக்கும் தலையாட்டுறாங்க, மத்திய அரசாங்கத்துக்கு துணை போறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதை நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா மீண்டும் 2021 கூட்டணி வச்சு அதே கட்சியோட போய் நீங்க சேர்ந்தீங்க. ஒவ்வொரு முறையும் பாருங்க, ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறது, திருப்பி ஒரு 4 ஆண்டு காலம் அந்த பதவி சுகத்தில அனுபவிச்சுட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு அவங்களுக்கு செட் ஆகாது, எங்களுக்குள்ள கூட்டணி முரண் இருக்கு. அதுலயும் ஒரு டயலாக் வேற, கொள்கை முரண் வேற, கூட்டணி வேற. என்ன கொள்கை இருக்கு? முதல்ல பாமக கட்சிக்கிட்ட என்ன கொள்கை இருந்தது, இதுவரை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நீட் தேர்வு விலக்கு, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? மது ஒழிப்பு போராட்டம், இதை பத்தி உங்க கருத்து என்ன? கேட்டா என்ன சொல்லுவீங்க? நாங்க அந்த கொள்கையில உறுதியா இருக்கோம், அந்த கொள்கையில உறுதியா இருப்பாங்க. ஆனா இது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய அதே கட்சிகளோட கூட்டணி வைப்பாங்க. மது ஒழிப்புன்னு நீங்க பேசியிருக்கீங்க, எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. 2016 நீங்க பண்ண ஒரு படம் மாதிரி எந்த ஒரு படமும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு படம். ஸ்டேஜில் ஏறி Anbumani ஆகிய நான் என்னுடைய முதல் கையெழுத்து வந்து மது ஒழிப்பு தான் அப்படியெல்லாம் பேசுனீங்க. சொல்லிட்டு மது ஆலையை யார் நடத்துறாங்களோ அதே கட்சிகளோட கூட்டணி வைக்கிறது. அப்போ இந்த கட்சியில நீங்க தலைவர் பதவியில இருந்து இறக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய செய்தியா வருது. இதுவுமே நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதுவுமே ஒரு வேளை நாடகமா இருக்குமோ அப்படின்னு தோணுது. உடனே ஒரு சில பேர் கோவம் வரும், எப்படி எங்க தலைவரை பத்தி நீ வந்து இது நாடகம் சொல்லலாம், நாங்களே வந்து கொதிச்சு போயிருக்கோம், எங்க தலைவரை வந்து பதவியிலிருந்து இறக்கிட்டாங்கன்னு. சரி, இது நாடகம் இல்லை, இது உண்மையினே வச்சுக்கலாம். இதனால தமிழ்நாடு மக்களுக்கு என்ன பயன், என்ன நடந்துற போகுது? இதுல உண்மையிலேயே தகவல்களா ஊடகத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஐயா Anbumani Ramadoss வந்து ரொம்ப வந்து பாஜகவோட துணை போறாரு, அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் இவர் ஆமோதிச்சு பேசுறாரு. ஆனா ஐயா ராமதாஸ்க்கு வந்து அதுல உடன்பாடு இல்லை, அதனாலதான் இவர் வந்து கட்சியை வழி நடத்தணும்னு அவர் இந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கேற்றவாறு ஐயா ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இளைஞர்களை வழி நடத்துவதற்கு நான் தான் சரியான தலைமை, இந்த கட்சிக்கு நானே நிறுவனர், நானே தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல இதுவே ஒரு தவறான ஒரு விஷயம். இந்த கட்சி வந்து அப்போ ஒரு குடும்ப கட்சின்னு தானே பார்க்கப்படும். உங்களுடைய கட்சின்னு சொல்றீங்க, நீங்களே நிறுவனர், நீங்களே தலைவர். அப்ப என்ன பண்ணிருங்க, நீங்களே பொதுச் செயலாளர், நீங்களே பொருளாளர், எல்லாமே நீங்களே இருந்துடலாமே. இதுக்கு எதுக்கு ஒரு பொதுக்குழு, செயற்குழு, உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்? அப்போ என்னன்னா தேர்தல் நெருங்க போகுது, அப்போ ஒரு லைம் லைட்ல வரணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜம்பக் வேலையை பண்ணி மீடியா ஃபுல்லாக நம்ம news வரணும். உடனே பாமகவுக்கு ஒரு மிகப்பெரிய வேல்யூ இருக்கிற மாதிரி இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்களேன், நம்ம சொல்றது நடக்கும். அதிமுகல இருந்து ஒரு 2 தலைவர்கள் போய் பாமகவில் வந்து ஐயா ராமதாஸ் வீட்டில் சந்திப்பாங்க. உடனடியாக திமுக என்ன நினைக்கும் அப்படின்னா, ஐயோ அவங்க அங்கே கூட்டணி போயிடுவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் ஏற்படும். இப்படி ஒரு பிராண்டை வேல்யூ பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்களோட வேல்யூவை கூட்டிகிட்டே இருப்பாங்க. இறுதியில் என்ன நடக்கும், மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் நிகழும். மக்கள் என்ன நினைப்பாங்க, எப்படியாவது ஒரு சின்ன அளவு மாற்றம் வராதா? 50 வருஷமா யோசிச்சு பாருங்க, எப்படி 50 வருஷமா மக்கள் வந்து மாற்றம் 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 நினைச்சு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் சந்திக்கிறாங்க. இதுல உடனே எல்லாரும் மக்களை குறை சொல்லுவாங்க, மக்களுக்கு வந்து இன்னும் புரிய மாட்டேங்குது, மாற்றத்தை நோக்கி மக்கள் வரல.
மக்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவோம். ஆனால் அதை தாண்டி மக்கள் ஏன் வந்து நம்ப மறுக்கிறாங்க? இது இந்த மாதிரி ஆட்கள்னால தான். ஒரு கட்சியை குறை சொல்லுவீங்க, அதே கட்சியோட கூட்டணி போவீங்க. அப்போ மக்கள் வந்து இதை ஏற்க மறுப்பாங்க. அப்போ அதுக்கு சீமான் மாதிரி நீங்கள் தனியாக நின்று நிரூபிச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். விஜய் போல புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரா, சரி புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். ஒருவேளை விஜயே வந்து எந்த கட்சியை குறை சொன்னாரோ அதே கட்சியோட கூட்டணி போனால் அவருக்கும் இதே நிலைமை தான். மக்கள் யாருமே அவ்வளோ எளிதாக நீங்கள் நினைச்சிடாதீங்க, மக்களை முட்டாள்னு யாருமே நினைக்காதீங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை நடத்துறதுக்கு உண்மையிலேயே பாமக கட்சி வந்து மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய முடியும். இனி நம்ம செஞ்ச தவறுகள் எல்லாத்தையும் திருத்தி கொண்டு ஒரே ஒரு அறிக்கை யோசிச்சு பாருங்களேன். ஐயா ராமதாஸும் Anbumani Ramadoss உம் சேர்ந்து உட்காந்து ஒரு பிரஸ் மீட்டோ இல்லை ஒரு அறிக்கையோ, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்த கட்சிகளோடு கூட்டணி வச்சுட்டோம், இனி ஒருபோதும் எங்கள் கொள்கையில மாற்றம் இல்லை, இந்த கட்சிகளோட கூட்டணியில நாங்கள் தோற்றாலும் பரவாயில்லை, நாங்கள் தனித்தே தான் நிற்போம் அப்படின்னு ஒரே ஒரு முறை சொல்லி பாருங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் உங்கள் பின்பு அணிவகுப்பார்கள். நன்றி.